ஏரிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுக மாவட்ட பிரதிநிதியுமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி அப்பகுதி பொதுமக்களுடன் விமர்சையாக கொண்டாடி 100க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் 500க்கும் மேற்பட்டோருக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக மாவட்ட பிரதிநிதியும் ஏரிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக ஏரிவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. அப்போது அவரது 49வது பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி கிராம பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் முன்னிலையில் அவரது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் அங்கு வந்திருந்த குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்டோருக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் ஏரிவாக்கம் அதிமுக கிளை செயலாளர் தன்சேகர் மற்றும் கிளை செயலாளர்கள், நிர்வாகிகளுடன் பொதுமக்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஏரிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுக மாவட்ட பிரதிநிதியுமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது.
இங்க பாரு, புடி பாருப்பா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்கண்ணா. பெரியப்பா, கொஞ்சம் வழி விடு.
இங்க பாருங்க. பாருங்க, நில்லுங்க. கையெடு, கையெடு.
ஐத்து, ஐத்து, பட்டன் ஐத்து.
குறுக்கு குறுக்கு கை நீட்டாத, சுபாஷண்ணா. நல்ல வேட்டை தான். இங்க பாரு, ஃபோன் பண்றாங்க, நான் என்ன பண்றேன்? கை நீட்டாத, நான் பின்னாடி தேடு. இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
காலைல.